மரக்கிளையில் மின்னல் போல துள்ளித் திரியும் சிறிய உயிரினம். வாலால் காற்றை வருடிக்கொண்டு வாழ்க்கையை ரசிக்கும். மரத்துக்குள் வீடு கட்டி மழையிலே பாடுவேன். நான் யாருன்னு கண்டுபிடிச்ச நேயர்கள் உங்கள் அனைவரையும் Dear Bhoomi சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். உழைப்பு தான் வெற்றி. சுறுசுறுப்பாய் இரு. சிறிய முயற்சி பெரிய வெற்றி என நமக்கு கற்றுக் கொடுத்த அணிலை பற்றி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஜனவரி 21 அணில் விழிப்புணர்வு தினம் உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. நேயர்களே, அணிலை பற்றி நாமளும் தெரிஞ்சுக்கலாம். அணில் பிறந்த உடனே கண்கள் மூடி இருக்கும். தாய்ப்பால் மட்டும்தான் உணவு. 4 முதல் 6 வாரங்களில் ரோமம் முழுமையாக வளரத் தொடங்கும். காதுகள் திறக்கும். 3 முதல் 6 மாதங்களில் கூட்டிலிருந்து வெளியே வர தொடங்கும். திட உணவுகளை சாப்பிட ஆரம்பிக்கும். தாயுடன் சேர்ந்தே இருக்கும். ஆனால் சுயமாக உணவு தேட கற்றுக்கொள்ளும். 9 மாதங்களில் பாலின முதிர்ச்சி அடையும். முழு இளமை பருவத்தில் மிகவும் சுறுசுறுப்பாக, விளையாட்டுத்தனமாக, பயமின்றி இருப்பாங்க. அவங்களுக்கு ஆபத்தை உணரும் திறன் குறைவு. தனியாக வாழ ஆரம்பிக்கும். ஒரு வயசுக்கு மேலதான் முழு உடல் வளர்ச்சி, இனப்பெருக்கம் செய்யும் திறன் எல்லாம் அதிகரிக்கும். நேயர்களே, உலகில் உள்ள அணில்கள் பற்றி பார்க்கலாம். அணில்கள் சயூரிடி குடும்பத்தை சேர்ந்தவை. அணில்களை பொதுவாக 3 குழுக்களாக பிரிக்கலாம். முதலாவது மர அணில்கள். மரங்களில் வாழ்பவை. நீண்ட வால், சுறுசுறுப்பாக இருக்கும். எடுத்துக்காட்டு இந்திய பனை அணில், கிழக்கு சாம்பல் அணில், சிவப்பு அணில். இரண்டாவதாக தரை அணில்கள். மண்குழிகளில் வாழ்பவை. சற்று குண்டாக இருக்கும். எடுத்துக்காட்டு chipmunks, prairie dogs, marmots, argali ground anil. மூன்றாவதா பறக்கும் அணில்கள். நேர்களே, உண்மையில் பறக்காது. முன் பின் கால்களுக்கு இடையே தோல் சவ்வு கொண்டு கிளைடிங் செய்யும். எடுத்துக்காட்டு northern flying squirrel, giant flying squirrel. சரி நேயர்களே, இப்ப அணில்களின் வகைகள் பற்றி பார்த்தோம். அடுத்ததா உலகில் உள்ள பெரிய அணில் எது? இந்திய ஜெயண்ட் அணில். கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் படி உலகின் பெரிய அணில் இனமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இந்திய ஜெயண்ட் அணில் இந்தியாவில் மட்டுமே காணப்படும். மேற்கு காடுகள், மலபார், கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா, தமிழ்நாட்டில் அதிகம் காணப்படுகின்றன. மரங்களுக்கு இடையே 6 மீட்டர் வரை குதிக்கும் திறன். அழிந்து வரும் இனம். உலகின் மிகப்பெரிய ட்ரீ ஸ்குரில் மற்றும் லார்ஜஸ்ட் ஸ்குரில் என்றால் இந்திய ஜெயண்ட் அணில்தான். அடுத்து உலகின் மிகச்சிறிய அணில் பற்றி பார்க்கலாம். உலகின் மிகச்சிறிய அணில் ஆப்பிரிக்க பிக்மி அணில். கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் படி உலகின் மிகச்சிறிய அணில் இனமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. நம்ம வீட்டு எலியை விட சிறியதா இருக்கும்னா பாத்துக்கோங்களேன். இவங்களுக்கான வீடு மத்திய ஆப்பிரிக்காவின் வெப்பமண்டல மழைக்காடுகள். மரங்களில் வாழுவாங்க. பகல்ல சுறுசுறுப்பா இருப்பாங்க. எப்பவும் மரக்கிளைகள்ல தொங்குறது பிடிக்கும். உருவத்துல சிறியதா இருக்கிறதுனால ஆபத்துகளும் அதிகம்.
அணில் அழிய வன அழிவும் முக்கிய காரணமா இருக்குது. நேர்களே, நாம இப்ப அமெரிக்க கண்டத்துல இருக்கும் அணில்களை பற்றி பார்க்கலாம். கிழக்கு சாம்பல் அணில், அமெரிக்க சிவப்பு அணில், நரி அணில் இவங்க தான் வட அமெரிக்காவின் மிகப்பெரிய ட்ரீ squirrel. தரை அணில். வட அமெரிக்காவில் அணில்களை பார்க்கிறது சாதாரணம். பூங்காக்களில் நட்ஸ் தேடி ஓடுவதை பார்க்கலாம். அடுத்ததா தென் அமெரிக்காவில் உள்ள அணில்களை பற்றி பார்க்கலாம். பிரேசிலிய அணில் அல்லது குயனான் அணில், சிவப்பு வால் அணில், தென் அமேசான் சிவப்பு அணில், வட அமேசான் சிவப்பு அணில் தென் அமெரிக்காவில் அடர்ந்த மழைக்காடுகளில் மறைந்திருக்கும். அடுத்ததா ஐரோப்பாவில் உள்ள அணில்கள் பற்றி பார்க்கலாம். ஐரோவாசிய சிவப்பு அணில் இவங்க நாட்டு வகையை சேர்ந்தவங்க. கிழக்கு சாம்பல் அணில் இவங்க 19, 20ஆம் நூற்றாண்டில் யூகே, இத்தாலி, பிரான்ஸ் போன்ற நாடுகளுக்கு கொண்டு வரப்பட்டது. அதாவது ஐரோப்பாவில் அறிமுகப்படுத்தப்பட்ட இனம். ஐரோப்பியன் தரை அணில் இவங்க ஹங்கேரி, ருமேனியா போன்ற நாடுகளில் வசிக்கிறாங்க. அடுத்து ஆப்பிரிக்காவில் உள்ள அணில்கள் பற்றி பார்க்கலாம். ஆப்பிரிக்க தரை அணில்கள், மர அணில்கள், சூரிய அணில்கள். ஆப்பிரிக்கன் பிக்மி அணில் இவங்க தான் உலகின் மிகச்சிறிய அணில். ஆப்பிரிக்காவில் உள்ள அணில்கள் பெரும்பாலும் தேசிய பூங்காக்கள், காடுகள், சவானா புல்வெளிகளில் காணலாம். அடுத்ததாக ஆசியாவில் உள்ள அணில்கள் பற்றி பார்க்கலாம். இந்திய ஜெயண்ட் அணில் இவங்க உலகின் மிகப்பெரிய அணில் வகை. நேயர்களே, இவங்களுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, மலபார் பெரிய அணில், கருப்பு ஜெயண்ட் அணில், பிரம்மாண்ட பறக்கும் அணில். இவங்க பறக்கிறது மாதிரி தாவுவாங்க, ஆனா பறக்க மாட்டாங்க. இந்திய பனை அணில் இவங்க உடல்ல 3 கோடி இருக்கும். பியூட்டிஃபுல் அணில்கள் இவங்க தாய்லாந்து, மலேசியா, வியட்நாம் பகுதிகளில் காணப்படுறாங்க. அடுத்ததா ஆஸ்திரேலியா கண்டத்துல அணில்கள் இயற்கையா இல்ல. என்னது, ஆஸ்திரேலியால அணில்கள் இல்லையான்னு நீங்க கேக்குறது எனக்கு கேக்குதுங்க. ஆமா நேயர்களே, அதுக்கு காரணம் இருக்குது. ஆஸ்திரேலியா தனித்து பிரிந்து 170 மில்லியன் ஆண்டுகளுக்கு மேலாக தனிமையில் இருந்ததால் அணில்கள் இயற்கையாக வரவில்லை. இந்தியாவில் இருந்து 19ஆம் நூற்றாண்டில் பெர்த் சூக்கு கொண்டு வரப்பட்டது. ஆனால் அவை அழிக்கப்பட்டது. ஆஸ்திரேலிய மக்கள் அணில்களை பார்க்க விரும்பினால் ஜூவுக்குத்தான் சென்று பார்க்க வேண்டும். நேயர்களே, இயற்கையின் பொக்கிஷமான அணில்களின் முக்கிய பங்கை அங்கீகரிக்கவும் சுற்றுச்சூழலில் அவற்றின் பங்களிப்பை பாராட்டி மக்களிடையே அணில்களை பாதுகாப்பதற்கான விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். அணில்கள் இயற்கை நண்பன். மரங்களில் விதைகளை புதைப்பதன் மூலம் காடுகள் வளரவும் புதிய மரங்கள் உருவாகவும் முக்கிய காரணமாக அமைகின்றன. நேயர்களே, இப்போ உங்களுக்கு புரியுதா? அழிந்து வரும் இனமான அணில்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 21 அன்று தேசிய அணில் விழிப்புணர்வு தினம் கொண்டாடப்படுகிறது. பொதுமக்களாகிய நாமும் நம் வீட்டில் பின்புறத்தில் உள்ள அணில்கள் மற்றும் நம் வீட்டு மரங்கள், செடிகளுக்கு வரும் அணில்களுக்கு கொட்டைகள், உணவுகள் வழங்கி அணில்கள் பாதுகாப்பை உறுதி செய்யலாம்.
நம்ம சாதாரணமா பாக்குற அணிலுக்கு இவ்ளோ விஷயங்கள் இருக்குதா அப்படிதானே யோசிக்கிறீங்க? அணில்கள் சுற்றுச்சூழல் சமநிலையை பேணுவதில் முக்கிய பங்காற்றுகின்றன. சரி நேயர்களே, இப்ப குவிஸ் டைம் வந்தாச்சு. உலகில் அணில்களே இல்லாத கண்டம் எது? விடைய கமெண்ட்ல சொல்லுங்க. நான் உங்கள் அணில் பேசுகிறேன். என்னை காப்பாற்றுங்கள். நான் இயற்கையை காப்பேன். சிறிய உருவம் நான், பெரிய சுற்றுச்சூழல் நண்பன். எனக்கும் வீடு வேண்டும். மரங்களை வளருங்கள். எனக்கும் விளையாட இடம் வேண்டும். சுற்றுச்சூழலை காத்திடுங்கள். என் சுறுசுறுப்பை ரசியுங்கள். என் விழிப்புணர்வு தினத்தை ஜனவரி 21 கொண்டாடுங்கள். நேயர்களே, இந்த குட்டி அணிலின் கோரிக்கையை நிறைவேற்றுங்க. உங்களுக்கு சுற்றுச்சூழல்ல ஆர்வம் இருந்துச்சுன்னா Dear Bhoomi சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு தவறாமல் வந்து கிடைக்கும். தமிழுக்கு டியர் தமிழ் சேனலை பாருங்க. இன்ஸ்டாகிராம்ல டியர் எர்த் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. பை நேயர்களே.